மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று விழுப்புரத்துக்கு வருகை தந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நினைவு நாளில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கியிருக்கின்றார். அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். விழுப்புரம் மாவட்டம் கல்வியில பின்தங்கிய மாவட்டமாக நீண்ட நெடுங்காலமாக இருந்து வருகிறது. போதுமான அரசு கல்லூரிகள் இங்கே இல்லை. அதிலும் குறிப்பாக திண்டிவனம் தனித்தொகுதியில் அரசு கல்லூரி எதுவுமே இல்லை. நான் கடந்த நான்காண்டுகளாக திண்டிவனம் தொகுதிக்குட்பட்ட மரக்காணத்தில் அரசு கலை அறிவியல் கல்லூரி வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகின்றேன். இதற்காக உயர்கல்வித்துறை அமைச்சர்களை எல்லாம் சந்தித்து மனு கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருந்தும் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அரசு கல்லூரி இல்லாத சட்டமன்ற தொகுதிகளில் நிச்சயம் அரசு கல்லூரி அமைத்து தரப்படும் என்று அறிவிப்பு செய்து பல்வேறு கல்லூரிகளை அதற்காக வழங்கியிருக்கின்றார்கள். அப்படித்தான் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு அரசு கல்லூரி வழங்கப்பட்டது. எனவே அந்த அறிவிப்பின் அடிப்படையில் திண்டிவனம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணத்தில் அரசு கலை அறிவியல் கல்லூரி அமைத்து தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அந்த நிகழ்ச்சியிலே மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய காணொலி காட்சி மூலமாக நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்பட்ட காரணத்தினால் யாரும் பேச வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. எனவே அவர் இந்த கோரிக்கையை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு ஊடகங்கள் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருப்பரங்குன்றத்தை முன்வைத்து தமிழ்நாட்டை ஒரு கலவர பூமியாக ஆக்குவதற்கு பல்வேறு பிரிவினைவாத சக்திகள் செயல்பட்டு வருகிறார்கள். இதற்கு ஒத்திசைவாக நீதிமன்ற தீர்ப்புகளும் வருவது அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலேயே அங்கு இப்போது வழக்கமாக ஏற்றப்படுகிற இடத்தில்தான் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று தீர்ப்பளித்திருக்கிறது. அப்படி இருந்தும் வழமைக்கு மாறாக, நீதிமன்ற நடைமுறைக்கு மாறாக இரண்டு நீதிபதிகள் அளித்த தீர்ப்புக்கு மாறாக ஒரு தீர்ப்பை தனி நீதிபதி அளித்து அது இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனையை, குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே தமிழ்நாடு அரசு இதிலே உறுதியாக இருந்து தமிழ்நாட்டை தொடர்ந்து ஒரு அமைதியான மத நல்லிணக்கம் கொண்ட ஒரு மாநிலமாக பாதுகாக்க வேண்டும். இதில் குழப்பம் விளைவிக்க, மக்களிடையே பிளவுகளை ஏற்படுத்த முயற்சிக்கின்றவர்களை கடுமையாக சட்ட நடவடிக்கை எடுத்து ஒடுக்க வேண்டும். அவர்களையெல்லாம் யுஏபிஏ சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். தமிழ்நாடு அரசு இதிலே எந்த தயக்கமும் காட்டக்கூடாது என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், கூட்டணி என்பது தோல்ல போடுற துண்டு மாதிரி எப்ப வேணாலும் மாறும் என்று அதிமுக செல்லூர் ராஜு தெரிவிச்சிருக்காரு.
அவர்கள் தொண்டை போட்டு நான் பார்த்ததில்லை. திரு செல்வராஜ் அவர்கள் துண்டு போட்டு நான் பார்த்ததே இல்லை.
சார் சார் திருப்பரங்குன்றம் மேட்டர்ல பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து தமிழ்நாடு அயோத்தி ஆக ஆக ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஆனா என்ன தவறு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஏன் அயோத்தி வந்து தமிழ் இந்தியாவில் தானே இருக்கு, திருப்பரங்குன்றம் இந்தியாவில் தானே இருக்கு, ஏன் தமிழ்நாடு அயோத்தி ஆகக்கூடாது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ராமராஜ் ராமராட்சி வந்து தமிழகத்தில் அமையும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
இல்லை, பாஜகக்காரர்கள் பேசுகிறத பார்த்தது மட்டுமில்லை, அன்றைய தினம் திருப்பரங்குன்றத்திலே கோஷமிட்டவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்றும் பாரத் மாதா கி ஜே என்றும் தமிழ் அல்லாத மொழியிலே கோஷமிட்டார்கள். அங்கே முருகன் கோயில் தான் இருக்குது, அங்கே போய் ஜெய் ஸ்ரீராம் என்று அவர்கள் கோஷமிட்டதை பார்க்கும்போது அந்த முருகன் கோயிலை மாற்றிவிட்டு அதை ராமர் கோயிலாக ஆக்கப் போகிறார்களா என்று தெரியவில்லை. திரு நயினார் நாகேந்திரன் சொல்வதை பார்த்தால் திருப்பரங்குன்றத்திலே ராமர் கோயில் கட்டுவதற்கு அல்லது முருகன் கோயிலை மாற்றிவிட்டு ராமர் கோயில் என்று அறிவிப்பதற்கு பாஜக ஏதாவது திட்டம் வைத்திருக்கிறார்களா என்ற சந்தேகம் எழுகிறது.
தேஜாஸ்ரீ ரயில் நேம் வந்து கந்தன் எக்ஸ்பிரஸ் மாற்றிருக்காங்க.
தேஜாஸ் ரயிலை விழுப்புரத்திலே இரண்டு நிமிடம் நேரம் நிறுத்த வேண்டும் என்று நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் தொடர்ந்து ரயில்வே அமைச்சரை, ரயில்வே துறை அதிகாரிகளை கேட்டு வருகின்றோம். ஆறு ஆண்டுகளாக இதுக்காக போராடி வருகின்றேன். அதை செய்யாதவர்கள் ஏதோ அந்த பெயரை மாற்றுகிறேன் என்று சொல்லி மாற்றுகிறார்கள். அது கந்தன் என்று பெயர் வைத்தாலும் சரி, அல்லது ராமன் என்று பெயர் வைத்தாலும் சரி, எதுவாக வேண்டுமானாலும் அது பெயர் வைத்துக் கொள்ளட்டும். விழுப்புரத்தில் அதை நிறுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. மக்கள் அப்பொழுதுதான் பயன்பட முடியும். அது பெயர் மாற்றுறதுனால மக்களுக்கு எந்த பயனும் வந்துவிடப் போவதில்லை.
சார், இப்போ இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூவால் அந்த நேம் மாத்துறதுனால அரசியல் எதனாச்சும் மாத்துறாங்க?
பாஜகவை எப்பொழுதுமே இந்த மாதிரி ஒரு அடையாள அரசியல் மட்டும்தான் செய்வார்கள். ஆக்கப்பூர்வமான எதையும் செய்ய மாட்டார்கள். இன்றைக்கு இந்தியாவினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. வரலாறு காணாத அளவில் ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. அவர் பிரதமரான போது ஒரு டாலர் ஒரு ரூபாய் என்று ரூபாய் மதிப்பை உயர்த்துவேன் என்று modi பேசினார். அன்னைக்கு அறுபது ரூபாய் இருந்தது. இன்னைக்கு அது தொண்ணூறு ரூபாயை தாண்டி விட்டது. ரூபாயினுடைய மதிப்பு இவ்வளவு மோசமாக வீழ்ச்சி அடைந்திருக்கிற நிலையில் இவர்கள் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த கையாலாகாத ஒரு ஆட்சி அங்கே நடத்தி கொண்டு வெறும் அடையாளவாதம் பேசிக்கொண்டு அதை மாற்றுகிறேன் இதை மாற்றுகிறேன் என்று பெயரை மாற்றுவதால் இப்பொழுது கூட ராஜ்நிவாஸ் என்ற ஆளுநர் மாளிகை பெயரை ஏதோ மக்கள் மாளிகை என்று சொல்லி மாற்றிவிட்டார்கள். அப்படின்னா அங்கே வீடு இல்லாதவர்களெல்லாம் பிள்ளை இப்போ அங்கே குடியேற்றுறதுக்கு ஏதாவது செய்தார்கள் என்றால் அது மக்கள் மாளிகை ஆகும். மக்களே போகாத இடத்துல மக்கள் மாளிகைன்னு சொன்னால் எப்படி? மக்கள் பிரதிநிதியும் கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரும் கிடையாது ஆளுநர். அப்போ அதை எப்படி மக்கள்னு சொல்கிறது? இப்படி பெயர் பொருத்தமில்லாத பெயர்களை வைத்துக்கொண்டு அவர்கள் அரசியல் செய்கிறார்கள். இதனால் எந்த பயனும் மக்களுக்கு கிடைக்கப் போவதில்லை.
சார், தீபத்தூண்ல தீபகத்தில் இஸ்லாமியர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, ஆனால் இங்கே மத மோதலை ஏற்படுத்தவும் அரசியல் எதிரிகள் தான் செய்கிறாங்கன்னு சொல்லி அண்ணாமலை குற்றச்சாட்டு இருக்காரு.
இஸ்லாமியர்கள் அதுக்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னு சொன்னால் இஸ்லாமியர்கள் நல்லிணக்கத்தோடு வாழ விரும்புகிறார்கள் என்று அர்த்தம். அப்போ இங்கே கலவரம் மூட்டுகிறவர்கள் பாஜக காரர்கள் என்பதை அவரே ஒப்புக்கொள்கிறார். ஏன் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும்? எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு கிடையாது. ஏன்னா இந்த மரபுக்கு மாறாக இந்த தீபத்தூண் இங்கே தான் இருக்கிறது என்று கல்வெட்டு ஆதாரம், அதிலே கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கு. அதற்கு மாறாக நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு மாறாக நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? இது நூறாண்டு காலமாக இது வழக்கு நடந்து அதில் தீர்ப்புகள் பல தீர்ப்புகள் வந்திருக்கு. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க? இது இந்த திருப்பரங்குன்றம் மலையில் அந்த தர்கா இருக்கிற பகுதி, அந்த படிக்கட்டு, அந்த இப்போ இவங்க பிரச்சனை செய்கிற அந்த எல்லைக்கல் தோடு, இந்த மாதிரியான பகுதிகளை தாண்டி அது அதுக்கு அது உட்பட்ட பகுதி எல்லாமே தர்காவுக்கு சொந்தம், மற்ற பகுதிகள் வந்து முருகன் கோயிலுக்கு சொந்தம் என்று முன்னே பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே இது முடிவானது. அதுக்கு பிறகு வந்து தொண்ணூறுகளில் வந்து இதுக்கு வழக்கு தொடுக்கப்பட்டு அப்போவும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது நீங்கள் சொல்கிறதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை, இது இந்த பகுதியில் வழக்கு ஏற்றுறதுக்கு என்று அப்பொழுதும் சொல்லியிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டு நீதிபதி கொண்ட தீர்ப்பு அப்போ என்ன போய் வழக்கு போட்டாங்கன்னா, இப்போ ஏ ஏற்றுற இடம் மோட்ச தீபத்துக்கு பக்கத்தில் இருக்குது, அது ஆகம விதிகளுக்கு புறம்பானது, எனவே அதை மாற்றிட்டு நாங்கள் இங்கே ஏற்றணும்னு சொன்னாங்க. அப்படி ஆகம விதி எங்கே இருக்குது அதை காட்டுங்கன்னு சொன்னால் அது எதுவுமே காட்டவே இல்லை. அப்போ நீதிமன்றம் நீங்கள் அதுக்கான ஆதாரங்களை கொடுக்கவில்லை, இவங்க இங்கே ஏற்று நூறு வருஷமாக ஏற்றி கொண்டு வருவதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லிணக்கமாக அமைதியாக நடக்குது, அதை ஏன் நீங்கள் மாற்றணும்னு சொல்கிறீங்க, எனவே உங்கள் வழக்கை தள்ளுபடி பண்ணுறேன்ட்டு அங்கேயே நடத்தணும்னு சொல்லி தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப வந்து நான் தர்கா கிட்ட தான் போய் தீபம் ஏற்றுவேன்னு அங்கே இருக்கிற மக்கள், அந்த உள்ளூர் மக்கள் ஒருத்தவங்க கூட சொல்லலை.
அவங்க மகிழ்ச்சியாக வழக்கம் போல் எங்கே தீபம் ஏற்றப்படுமோ அங்கே போய் தீபம் ஏற்றிட்டு வந்துட்டாங்க. இப்போ இவங்களுக்கு உண்மையிலேயே மத நம்பிக்கையும் கிடையாது. பாஜக காரர்களுக்கு உண்மையிலேயே மத நம்பிக்கை கிடையாது, கடவுள் மேலே மரியாதையும் கிடையாது. அதுவும் குறிப்பாக தமிழ் கடவுளான முருகன் மேலே இவங்களுக்கு எந்த மதிப்பும் இல்லை. அப்படி மதிப்பு இருந்தால் அந்த இந்த தீபம் இந்த நேரத்துக்கு தான் ஏற்றப்பட வேண்டும் என்று சரியாக நேரம் குறிக்கப்பட்டு அந்த நேரத்தில் ஏற்றுறாங்க. திருவண்ணாமலையாக இருந்தாலும் சரி, திருப்பரங்குன்றத்தில் இருந்தாலும் சரி. அப்போ அந்த தீபத்தை ஏற்றுற நேரத்தை தாண்டி ஒரு ஜட்ஜி சொல்கிறாருன்னு ஏழு மணிக்கு நான் போய் ஏற்ற போகிறேன்னு பத்து பேர் போகிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் நீங்கள் போய் ஏற்றுங்கன்னு சொல்கிறாரு, அதுக்கும் நாங்கள் போய் ஏற்ற போகிறோங்கிறாங்க. அப்போ அவங்க உண்மையிலே கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களா? மத சடங்குகள் மேலே அவங்களுக்கு மரியாதை இருக்கா? அது மாதிரி இருக்கவங்க யாராவது ஒரு ஒரு வீட்டிலேயே ஒரு காரியம் செய்றீங்க, நல்ல நேரம் என்று குறிக்கப்பட்டிருக்கிற நேரத்தை தவிர இன்னும் ஒன்று ராகுகாலம் வந்துருச்சு அதில் போய் செய்யுங்கன்னா செய்வீங்களா? அப்போ அதுபோல தீபம் ஏற்றுவதற்கென்று குறிக்கப்பட்ட நேரத்தை தாண்டி ஒரு ஜட்ஜி சொல்கிறாருன்னு போய் நான் தீபத்தை ஏற்ற போகிறேன்னு சொன்னால், அடுத்த நாள் போய் ஏற்ற போகிறேன்னு சொன்னால், அப்போ உண்மையிலேயே அவர்களுக்கு மத நம்பிக்கை கிடையாது, கடவுள் மேலே மரியாதை கிடையாது, முருக கடவுள் மேலே மரியாதை கிடையாது. அதனால தான் அங்கே போய் ஜெய் ஸ்ரீராமன்னு பாரத் மாதாக்கு ஜெயன்னு அங்கே போய் வந்து முழக்கம் எழுப்புகிறாங்க. அவ முருகன் பேரை சொல்லி ஏதாவது முழக்கம் எழுப்புனாங்களா? நம்ம பார்க்கலையே. எனவே இவர்கள் முழுக்க முழுக்க இதை வச்சு அரசியல் பண்ணுவதற்காக செய்கிறார்கள், மக்களை பிளவுபடுத்த பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டில் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டார்கள். அதுதான் இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் இவங்களெல்லாம் கைது செய்யும் போது மக்கள்லாம் கை தட்டி வரவேற்றிருக்கார்கள். அதுலேருந்தே தெரியுது. அதுலேருந்தே இவங்களுக்கு எந்த ஆதரவும் அங்கே இவங்க கடை அடைப்பிச்சு எங்கேயாவது கடை அடைச்சாங்களா? இந்த மக்கள் கடை அடைக்கவே இல்லையா? அப்போ அங்கே இருக்கிறவர்கள் இவர்களுடைய அரசியலுக்கு அங்கே இடம் கொடுக்கவில்லை. எனவே தமிழ்நாடு எப்பொழுதும் மத நல்லிணக்கத்தை பேணுகிற ஒரு மண். இங்கே வந்து இந்த மாதிரியான பிளவுவாத அரசியல் எடுபடாது. இவர் அயோத்தின்னு பேர் மாற்றினாலும் சரி, நீங்கள் ராமன் கோயில்னு பேரை மாற்றினாலும் சரி, எந்த இது ஆனாலும் இவங்களுக்கு அதை வச்சு நூறு ஓட்டு கூட வாங்க முடியாது. இருக்கிற ஓட்டும் போகும். அதுதான் நடக்க போகுது.
சார், இப்போ டிஎம்கே கவர்மெண்ட்டு டிஎம்கே கவர்மெண்ட் வந்து இந்து மரபுகளை வந்து கேலி செய்கிறார்னு சொல்லிட்டு பவன் பவன் கல்யாண் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு திருப்பரங்குன்ற விஷயத்துல.
இந்து மரபுகள்லாம் என்னென்ன அவர் தான் வந்து சொல்லணும். அவர் பட நடித்த திரைப்படங்கள்லாம் அந்த இந்து மரபெல்லாம் காப்பாற்றிருக்காரா அப்படிங்கிறத ஆந்திராவில் போய் கேட்டால் தான் தெரியும்.
ஆனால் தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கிற எல்லா நிகழ்வுக்குமே அவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காரு.
சொல்லுவார். அவருக்கு தமிழ்நாட்டில் ஒரு படம் எங்கேயும் ரிலீஸ் ஆனது கிடையாது. ஏதாவது பாலகிருஷ்ணா படமாவது சிரஞ்சீவி படமாவது பார்த்துருக்கோம். இவர் படம்லாம் என்னன்னே தெரியாது.
புதுச்சேரி
தமிழ்நாட்டு படங்கள் தான் அங்கே போய் வெற்றி படங்களாக இருக்குது.
தமிழகத்தில் அனுமதிக்காது அனுமதி கிடைக்காதனால vijay வந்து புதுச்சேரியில் பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கேட்டிருக்காரு. அங்கே கூட்ட நெரிசல் எப்படி இருக்கு, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அங்கே ரோட் ஷோ கேட்டாங்க, அவர் அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டார்கள். இப்போ வந்து ஊருக்கு வெளியே வந்து அவங்க பாதுகாப்பான இடத்துல பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு அவங்க அனுமதிச்சிருக்காங்க. பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. விதிகளுக்கு உட்பட்டு அவங்க நடத்துவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் இது வந்து திட்டமிட்ட முறையில் இந்த கும்பலை திரட்டப்பட்டது. தானா மக்கள்லாம் வந்து அப்படிலாம் திரளல. இவர் பன்னெண்டு மணிக்கு வரும்னு சொல்லிட்டு அப்பயே அறிவிப்பு செஞ்சு ஆட்களை திரட்டி எட்டு மணிக்கு ஒரு போனதுனால தான் அவ்வளோ பெரிய நெருக்கடி வந்ததுங்கிறது தான் இன்றைக்கி நீதிமன்றத்திலே தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்கு. எனவே பா புதுச்சேரியிலலாம் இதை யாரும் அவ்வளோ பெருசாக பொருட்படுத்த மாட்டாங்க.
சார், திமுக கூட்டணியில் வந்து குழப்பம் இருக்கு, அதுல சந்தேகமா இல்லை, விரைவில் தெரிய வரும் என்று நயினார் நாகேந்திரன் தெரிவிச்சிருக்காரு.
தெரியல, அவரு அவங்களுக்கு எந்த அவங்க கூட்டணியில் எந்த கட்சி இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. இப்போது
சார், இப்போ காங்கிரஸ்ல வந்து சீட்டு எத்தனை சீட்டு தொகுதி ஒதுக்கீடு சொல்வா இப்போ குழு அமைச்சு ஆரம்பிச்சிட்டாங்க. விசிகால எப்போ ஆரம்பிக்க போறீங்க?
அது தேர்தல் அறிவிப்பு வரும். எங்கள் தலைவர் அதுக்கான உரிய நேரத்தில் அதுக்கான முடிவை செய்வார்.